ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை அருமையான புதன்கிழமை அன்றில் ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. நிச்சயமாக நிச்சயமாக என் செல்லமே, இதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. ஆம் செல்லமே, உனக்கான அதிர்ஷ்டம் தரவே இந்த சாயப்பா உனக்கான உன்னை காண இதோ உன் இல்லம் தேடி வந்துள்ளேன். கையில் இருந்ததையெல்லாம் இழந்து கடன்பட்டு மீள முடியாமல் கஷ்டத்தோடும் கவலையோடும் உள்ள குமுறலோடும் உருப்படியாக வாழ வேண்டிய வாழ்க்கையை தொலைத்து அடுத்தவரால் வஞ்சிக்கப்பட்டு ஏமாந்து நிற்கிறாய். கலங்க வேண்டாம் என் செல்லமே, உன்னை விடுவிக்கவே உன்னோடு வந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். நீ இந்த சாயப்பாவின் குரலை கவனி. இதற்கு முன் நீ என்னை சாராமல் உன் சுய புத்தியை சார்ந்தும் பிறரது ஆசை வார்த்தைகளை கேட்டும் உன் வாழ்க்கையை வாழ நினைத்தாய். அதுவே மிகப்பெரிய தோல்வியில் முடிந்துவிட்டது. கையில் இருந்ததெல்லாம் கரைந்து போயின. நிம்மதியில்லாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். பயப்படாத என் செல்லமே, நீ கோழையாக இருந்தால் எதையுமே சாதிக்க முடியாது. சரி, போனதெல்லாம் போகட்டும், கடந்த காலங்கள் கடந்தே போகட்டும். இன்றுதான் வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாய் என்று துடிப்போடு துணிந்து நில். நிச்சயமாக நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும். அதே நேரத்தில் எல்லாமே கனவு என்று நினைத்துக்கொள். இன்று முதல் சம்பாதிக்கப் போகிறேன் என்று திட்டமிடு. இன்று உன் தொழிலின் ஆரம்ப காலம் நல்லபடியாக எழுந்திரு. ஜெயிக்கலாம் என்று நம்பிக்கையோடு எழுந்தால் இதோ இருளுக்கு அப்பால் தெரிகின்ற ஒளிர்கின்ற ஜோதியை நீ தரிசிப்பாய். இனி நீ கடன் வாங்க மாட்டாய், கடன் தருவாய். நீ வாரி இறைத்தாலும் உன் பொருள் உன்னை விட்டு நீங்காது. நீ சிறியதாக தொழில் தொடங்கு அல்லது ஏதாவது ஒரு வேலையை செய். இனி என்ன செய்தாலும் தோற்கப் போவதில்லை என் செல்லப்பிள்ளை நீ. வெற்றியும் அதிர்ஷ்டமும் உன் வாசற்படி தட்டப்போகிறது. உன் நம்பிக்கையும் தைரியமும் உழைப்பும் உனக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வரப்போகிறது. என்னை நினைத்து நீ ஒரு காணிக்கையாக எனக்காக ஒரு காணிக்கையை எடுத்து வைத்து கொண்டு அன்றைய பொழுதை நீ நலமாக ஆரம்பி. உனக்கானது எல்லாம் வெற்றிகரமாக முடியும். அந்த நாள் உன்னை நோக்கி வந்துவிட்டது என் செல்லமே. இனி உனக்கு திருப்பமாக அதிர்ஷ்டத்துடன் வெற்றிகள் பல கிடைக்கும்படியாகத்தான் இந்த சாயப்பா செய்வேன். நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விழுந்து விடியலோடு எழுந்திருப்பாய். இனி நித்தமும் உனக்கு நல்ல விடியல்தான், நல்ல திருப்பம்தான், நல்ல திருப்பம்தான். அது நல்ல எதிர்பார்ப்புகளோடு உன் வேண்டுதல்களை வைத்துவிட்டு நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கிறாய். அப்படித்தானே? உன் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. நான் எப்போதும் என் பக்தர்களுக்காக என் நம்பிக்கையை பொய்யாக்க மாட்டேன்.
ஏனென்றால் நம்பிக்கையின் உருவமே நான் தானே. நாடி வந்தோரை கைவிட்டதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. ஏன் பயப்படுகிறாய்? தைரியமாக இரு. ஆகவே என்னை நம்பி, என்னை விரும்பி, என்னையே நம்பியிருக்கும் பக்தர்கள் மீது எப்போதும் என் கனம் கவனமும் கண்காணிப்பும் இருந்து கொண்டுதான் இருக்கும். உன்னுடைய உணர்வுகளை மதித்து மரியாதையோடு உனக்கு கண்ணிய குறைவு வரக்கூடாது என்பதற்காகத்தான் நல்ல வழிகளை உருவாக்கி செய்து கொண்டிருக்கிறேன். என் செல்ல பிள்ளை, நீ கேட்டது இன்றோ நாளையோ கிடைக்கும்படி செய்வது இந்த சாய்பாபாவின் முழு பொறுப்பு. நீ நினைத்தபடி உன் வாழ்வு சந்தோஷமாக இருக்கும். அதேபோல் உன் காத்திருப்பு என்றும் வீண் போகாது. நீ என்னிடம் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் காரியங்கள் யாவும் விரைவில் நிறைவேறப் போகிறது. ஏனென்றால் உனக்கான நல்ல நேரம் இப்போது வந்துவிட்டது. இனி நல்லது மட்டுமே நடக்கும். நடந்ததையே நினைத்து வருந்தியது எல்லாம் போதும். நான் உனக்கு அளிக்கப் போகும் இன்பங்களை அனுபவிக்க தயாராக இரு. ஆகவே வருகின்ற காலம் உனக்கு வசந்த காலம்தான். நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிச்சயம் பெறுவாய். எனது அருளால் இன்றோடு உன் துன்பங்கள் எல்லாம் விலகி உனது வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறி உனது குடும்பம், தொழில் நீ நினைத்ததை விட சிறப்பாக இருக்கும். என்னுடைய ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு உண்டு. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் அந்த நல்ல செய்தி கூடிய விரைவில் உன்னை தேடி வரும். அது நாளை காலை பொழுதில் நிச்சயமாக நல்ல பொழுதாகத்தான் விடியும் என் செல்லமே. ஆகவே நீ நல்லதொரு கூடிய விரைவில் மட்டற்ற மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் ஆனந்தமாக வாழப்போகிறாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. என் வார்த்தைகளை மனதில் வாங்கி மகிழ்ச்சியோடு வாழத் துவங்கு. இனி எல்லாம் ஜெயம்தான். இன்று இரவு தூங்கும் முன் என் நாமத்தை சொல்லிக்கொண்டே தூங்கு. நாளைய பொழுதில் உனக்கானது நிச்சயமாக நல்ல பொழுதாகத்தான் விடியும். ஆம் செல்லமே, ஏனென்றால் உனக்கு என்னுடைய அருள் உனக்கு நிச்சயமாக கிடைத்து என் உனக்கு கஷ்டங்களே வராமல் பாதுகாத்து இருப்பேன் இந்த சாயப்பா. எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதே உனது லட்சியமாக இருக்கும். நீ வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு அர்த்தமும் உண்டு. அதில் உனக்கு வெற்றியும் நிச்சயம் உண்டு. ஏனென்றால் உன்னை யாராவது தவறாக பேசினாலோ அல்லது கீழ்த்தரமாக நடத்தினாலோ இல்லாததும் பொல்லாததும் சொன்னாலும் ஒரு பொழுதும் வருத்தப்படாதே. அவர்களுக்கு எப்போது பதில் சொல்ல வேண்டுமோ அப்போது நான் அவர்களுக்கு புரிய வைப்பேன். நான் எப்போதும் உன்னை நோக்கியே பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். என் கண் இமை போல உன்னை காப்பேன். காற்று உன்னை கரைக்காது, கத்தி உன்னை வெட்டாது, நீ தீ உன்னை எரிக்காது. நான் சர்வசக்தி வாய்ந்தவன் என நினைத்து உன் லட்சியத்தை நோக்கி போய்கொண்டே இரு என் செல்லமே. வெற்றி நிச்சயமாக உனக்காகத்தான் காத்திருக்கிறது. உனக்கு அமோகமான ராஜயோகம் தொடங்கிவிட்டது. மற்றவர்கள் உனக்கு எத்தனை இடையூறுகள் செய்தாலும் கலங்கத் தேவையில்லை. ஏனென்றால் இறைவன் கொடுப்பது ஒருபோதும் இழக்கப்படுவதில்லை. மனிதன் கொடுப்பது ஒருபோதும் நீடித்து நிலைப்பதும் இல்லை. உன் சாயப்பா உன்னை சுமந்து உயிர் போல காப்பேன். ஆம், உன் அம்மாவாக உன்னுடைய அப்பாவாக என்றும் துணையாக நிற்பேன் என் செல்லமே. உன் பாரத்தை நான் சுமப்பேன். உன் பாரங்களை துயரங்களை என் பாதத்தில் போட்டு மகிழ்ச்சியாக வாழ். விரைவில் இருள் விலகி நல்ல விடியல் உண்டாகும். நீ சுபிட்சமாக வாழப்போகிறாய். உனக்கான வெற்றி பாதையை உருவாக்கி கொண்டு தான் இருக்கிறேன். கவலைப்படாதே, கலங்காதே. நான் என்றும் உன்னை கைவிட மாட்டேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நீ இன்று முதல் நாளை காலை முதல் நீ இல்லாததை பற்றியும் இழந்ததை பற்றியும் கவலைப்பட்டு கொண்டே இருக்காமல் இப்போது உன் கரங்களில் சேர்ந்துள்ள நல்ல ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை அளித்து கொண்டிருக்கிறேன். அதை கடந்து வா. உன் வாழ்விற்கு தேவையான எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டு பார்த்து கொள்வேன். அதை பார்த்து பார்த்து தான் செய்து கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் என் செல்லப்பிள்ளை, நீ ஏங்கி தவிக்கும் உன் கனவுகள் எல்லாவற்றையும் உன் சாயப்பா நிச்சயமாக பலிக்கச் செய்வேன். உனக்கான நேரம் கூடி வரும். நீ எல்லாவற்றையும் எதிர்பாராது பெற்று மகிழ்ச்சி அடையப் போகிறாய். ஒன்றல்ல இரண்டல்ல, பல மடங்காக உன் கரங்களில் நிறைக்கப்படுவாய். ஆம் செல்லமே, தினமும் தூங்குவதற்கு முன் என்னை மனதார நினைத்து கொண்டு நாளைய பொழுது சாயப்பா எனக்கு நல்லதொரு பொழுதாக விடிய வேண்டும் என்று நினைத்து ஆனந்தமாக நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.